கணம் ரேனியஸ் ஐயாவின் வாழ்க்கை குறிப்பிலிருந்து சில சம்பவங்களை குறு நாடகத்தின் மூலமாக காண்பிக்க இருக்கிறோம். 1790ஆம் ஆண்டு ஜெர்மனியில் உள்ள கிரான்ஸ் என்னும் இடத்தில் இராணுவத்தில் பணியாற்றிய ஆட்டோ காட்லிஃப் நிக்கோலஸ் மற்றும் கேத்தரின் டாரதிக்கு மகனாக பிறந்து திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி பகுதிகளில் 371 திருச்சபைகளை 10 ஆண்டுகளில் உருவாக்க காரணமான கணம் சார்லஸ் தியோபலஸ் எஸ்வால்ட் ரேனியஸ் அவர்கள் இயேசுவே பரலோக ஒளி, அவரே வாழ்விற்கு ஒளி என இருளில் வாழும் ஜனங்களை இயேசுவின் வழியில் நடத்தி திருச்சபை உருவாக்கியவர். இவரே சகாப்தம். 6வது வயதில் தன்னுடைய தந்தை இழந்த போதும் தனது பெரியப்பாவின் வளர்ப்பில் வளர்ந்து சொத்துக்களை காட்டிலும் இயேசுவே மாபெரும் சொத்து என்றும், சொந்தங்களை காட்டிலும் இயேசுவே சிறந்த சொந்தம் என்றும் வசதி வாய்ப்புகளை உதறி தள்ளினார். அன்று ஒரு நாள்.
ரேனியஸ், நீ எடுத்திருக்கிற முடிவு எங்களுக்கெல்லாம் எவ்வளவு வேதனையை கொடுத்துருக்குன்னு உனக்கு தெரியுமா?
பெரியப்பா, இந்த ஒரு காரியத்தில் எனக்கு நீங்க
இல்லை ரேனியஸ், உன்னையே நம்பி இருக்கிற உன் தாயாரை நினைச்சுப்பார். உன் கூட பிறந்த உன்னை ரொம்ப நேசிக்கிற உன்னுடைய அண்ணனையும் உன் தங்கச்சியையும் நேசிப்பார். இவங்க அன்பெல்லாம் விட்டுட்டு அந்த வறண்ட இந்திய தேசத்துல போய் நீ இப்படி பாடுபடணுமா?
எனக்கு தடை செய்யாதீங்க. அடிக்கடி ஆண்டவர் தரிசனத்தில் அந்த இந்திய ஜனங்களை எனக்கு காட்டுகிறார். அவருடைய வாழ்வாதாரங்களை பார்க்கும் பொழுது இயேசுவை அறியாததினால் அவருடைய வாழ்க்கை மிகவும் மோசமா இருக்கிறது. தயவு செய்து நாங்க போகணும், எனக்கு தடை செய்யாதீங்க. அந்த ஜனங்களுக்கு நான் இயேசுவை பற்றி சொல்லணும்.
எங்களை யோசிச்சு பாத்தியா? பிள்ளை இல்லாத நாங்க 6 வயசுல உன்னை தத்தெடுத்து இவ்வளவு தூரம் வளர்த்துருக்கிறோமே, உனக்கு என்ன குறை வச்சோம் ரேனியஸ்? என்ன வேணா கேளு, எத்தனை சொத்து எத்தனை பங்களா எல்லாம் உனக்கு தானே ரேனியஸ். அதை அனுபவிச்சுட்டு சுகமா இந்த பட்டணத்திலேயே நம்ம தேசத்திலேயே நீ ஆண்டவரை பத்தி சொல்ல.
பெரியப்பா, எனக்கு தடை செய்யாதீங்க, என்னை சந்தோஷமா அனுப்புங்க. ஆண்டவருடைய வார்த்தையை நான் நிறைவேற்றணும். அவர் எனக்கு கொடுத்திருக்கிற ஊழியம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். எனக்கு அனுமதி கொடுங்க பெரியப்பா.
ஓகே ரேனியஸ், இதுக்கு மேல நான் என்ன சொல்ல? ஆண்டவருடைய சித்தம்னு ஒன்று இருக்கு, அது மீறி நான் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஸோ நான் என்னால் ஆன என்ன உதவிகளை உனக்கு செய்ய முடியுமோ அதெல்லாம் உனக்கு செய்கிறேன். இந்தா ரேனியஸ்,
பெரியப்பா
இதை வச்சுக்கோ, உன்னுடைய ஊழியத்துக்கெல்லாம் இது பிரயோஜனமாக இருக்கும். ஓகே ரேனியஸ், பாய்.
நன்றி பெரியப்பா.
1811ஆம் ஆண்டு மிஷினரி ஊழிய அழைப்பை பெற்று 1812ஆம் ஆண்டு குரு பட்டம் பெற்று 1814ஆம் ஆண்டு சென்னை வந்து 1815ஆம் ஆண்டு தன்னுடைய மிஷினரி ஊழியத்தை தொடங்கினார். 1817ஆம் ஆண்டு ஜார்ஜ் டவுனில் 17 பேர் கொண்ட மக்களுக்காக முதன் முதலில் ஆலயத்தை கட்டினார். ஆலயத்தை கட்டிய சில நாட்கள் கழித்து
ஐயா ஐயா,
என்னாச்சு, ஏன் அப்படி பதட்டமா வர்றீங்க?
வாசகர் பணி செய்த கிறிஸ்தியான் கிறிஸ்துவ விட்டு பின்வாங்கி போயிட்டாரியா.
ஐயா, நீங்க அவரை எப்படிமா வச்சிருந்தீங்க? பணத்துக்கு ஆசைப்பட்டு போயிட்டாரியா.
கவலைப்படாதீங்க. அவங்க கூட இருக்கிறவங்களும் திரும்பியும் ஆண்டவருடைய அன்பை அறிஞ்சுக்கிட்டு வருவாங்க. உங்க நம்பிக்கை இழந்துடாதீங்க. என்ன, நீங்க போங்க.
சரிங்க ஐயா.
மற்ற என்ன உதவினாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு செய்து தரேன்னு. சந்தோஷமா இருங்க. ஆண்டவரே,
நம்பிக்கையூட்டினார். 7/7/1820 நெல்லை வந்த ரெனியஸ் பாளையங்கோட்டை பகுதிகளில் தினம்தோறும் தெருப்பிரசங்கங்கள் செய்வது அவரது வழக்கம். அதன் பலனாக 4 பேர் 1822ஆம் ஆண்டில் ஞானஸ்நானம் பெற்றார்கள். பொன்னம்பலம், வள்ளியம்மை, அவருடைய 2 குழந்தைகள் என்பவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். ஞானஸ்நானத்தின் போது இன்னும் ஏராளமான பேர் தொடர்ந்து வந்து இங்கே ஆண்டவரை ஆராதிப்பார்கள் என்றார். அதுவே இன்று உயர்ந்த ஊசி கோபுரமாக, கதீட்ரல் பேலாலயமாக புகழ்பெற்று விளங்குகிறது. ஒரு சமயம் திருவைகுண்டத்திற்கு கிழக்கில் திருப்புளியங்குடி என்னும் கிராமத்தில்
ஏல வாங்கலைங்க.
தலைவர் ஐயா,
நம்ம ஊர் ஒத்துமையை இந்த நம்பி கெடுத்துவார் போல இருக்கு. இல்ல என்னதான் நினைச்சிட்டு இருக்கேன். நம்ம ஊர்ல ஒரு கோயில்ல ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கு. அந்த விழா கமிட்டியில ஒரு ஆளை வச்சிருக்கோம், கூப்பிட்டா வர்றதில்லை. இல்ல அவர் வீட்டுல என்னதான் நடந்துட்டு இருக்கு என்ன கேட்கிறேன்.
அதாவது தலைவர் ஐயா, நம்ம ஊருக்கு வெள்ளைக்கார துறை ஒருத்தர் வந்தார்ல ஒரு நாள்.
ஆமா ஆமா, குதிரையில வந்தார்ல,
ஆமா, அவர் இப்போ நம்ம நம்பி ஐயா வீட்டுக்கு அடிக்கடி வந்து போறாருன்னு தகவல்.
வந்து போயிட்டு இருக்காரா? அப்போ
ஆமா, அது மட்டும் இல்லையா, ஊர் மக்களும் நிறைய பேர் போறாங்க. அந்த வெள்ளைக்கார கடவுளை கும்பிடுறாங்கய்யா.
என்னது, நம்பி வீட்டுல வெள்ளக்கார கடவுளை கும்பிடுதாங்களா?
தலைவரே, நீங்க தலைவரா இருக்கும் பொழுது இப்படியெல்லாம் நடக்கும் போது கேவலமா இருக்கு தலைவரே.
நீயே கேவலப்படுத்திடுவ. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு நான் பார்க்காம விட மாட்டேன்.
கண்டிப்பா
வா, நம்பி வீட்டுக்கு போறோம்.
வாங்க.
அங்க என்ன பண்றேன் பாரு. அவனை வெளியே கூப்பிட்டான்.
ஏ நம்பி,
வாங்க வாங்க. ஏய் கூப்பிடுற அவனை
கூப்பிடு.
நம்பி என்னாச்சு, நம்பி என்னாச்சு, வாங்க.
வெளியே.
ஊர் தலைவர் ஐயா கூப்பிடுறாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்லாம் இருக்கட்டும் நம்பி, கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லணும்.
ஆ சொல்லுங்க ஐயா. ஆ சரியா
என்ன இந்த வெள்ளக்கார துறை வந்த உடனே போக்கே சரியில்லையே. கோயில விழா வருது, முக்கிய பொறுப்புல வேற இருக்காரு, கூப்பிட்டு தான் வர்றதில்லை. எத்தனை தடவை எச்சரிக்கேன். அந்த வெள்ளக்கார கடவுள் எதுக்கே நமக்கு? நம்ம குலதெய்வம் நம்ம மேல கோவப்படும்.
ஐயா, நீங்களும் அந்த கடவுளை வணங்கி பாருங்க ஐயா. அவர் நல்ல இயேசு கிறிஸ்து நல்ல தெய்வம் ஐயா. இந்த உலகத்தையே படைத்தவர், நமக்கெல்லாம் ஜீவன் கொடுத்தவர். அது மட்டுமா, நமக்காக ஜீவனே கொடுத்தார்யா.
போதும் பிரசங்கம் போதும்.
மரித்திருக்கிறார், ரத்தம் சிந்திருக்கிறார் ஐயா. அவர் மூலமா தான் நமக்கு மீட்பே கிடைச்சிருக்குது.
ஓ,
ஊர் தலைவர் அவர் எவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீ திரும்ப திரும்ப எழுத்து எழுத்து பேசிட்டு இருக்கிற. அண்ணா என்ன பண்ணலாம் தலைவரே?
நம்பி வீட்டுல இதுல வேற கூட்டம் வேற நடத்துறான். நம்ம ஊர் மக்களையே திசை திருப்புறாரு. இங்க பாரு, திருப்புளியங்குடி கிராமம் ஒத்துமையா இருக்கிறதுக்கு காரணமே நம்ம எல்லாரும் நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நீ சீர்கேடு பண்ணிட்டு இருக்காரு. இங்க பாரு, நான் இப்ப கேட்க, இயேசு கடவுள் கிடையாதுன்னு சொல்லணும்.
சொல்லுங்க ஐயா. சொல்ல முடியாதுயா. அவர் தான் உண்மையான கடவுள். அவரை தான் நாங்கள் நம்ப முடியும், அவரை தான் வணங்குவோம்.
என்னதே,
அவர் தான் உண்மையான கடவுள்.
இயேசு கடவுள் இல்லைன்னு சொல்ல மாட்டே இருப்போம்.
சொல்ல முடியாதுயா.
ஏய், இவரை மட்டும் இல்ல, இவர் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களையும் அடிங்கடா, வீட்டை தீய வச்சு கொளுத்துங்கடா. கொளுத்துங்கடா தீய வச்சு. நடக்கிறத பார்த்துருவோம்.
எவ்வளவோ துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்த நம்பி வந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவர் விட்டு பின்வாங்கவில்லை. ஒரு நாள் திருவேங்கடத்தில் பிரசங்கம் செய்து சிவகாசியில் தனது ஊழியத்தை ஊரின் மத்தியில் நின்று பிரசங்கம் செய்ய ஆரம்பித்தார்.
ஏய் இங்க வாங்கப்பா, இங்க பாரு, அந்த ஆளு நம்ம ஊருக்குள்ள வந்தாருன்னா நடக்கிறதை வேற சொல்லிவிடுவேன்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா, விட மாட்டோம் ஐயா.
ஏய் இங்க பாரு, நீ தான் முன்னால் நிக்கணும். ஏ பையன் வா. ஏ இவனுக்கு காலையில சாப்பிட்டியா ஐயா? கஞ்சி குடிச்சியா? சரி
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்
ஐயா. இங்க பாருங்க, நீங்க பெரியவிய, உங்களுக்கு மரியாதையா சொல்றோம், மறுவாதையா எங்க ஊரை விட்டு போயிருங்க. நாங்க ஒண்ணுக்குள்ள ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்க எங்களுக்கு வேண்டாம், அவ்வளவுதான்.
அந்த இயேசு உங்களை நேசிக்கிறார். உங்களுக்காகவும் சிலுவையில் அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்ளுங்க.
ஏய் எவ்வளவு சொல்லிட்டு இருக்காண்டா, போக மாட்டாராடா அவரு? ஏய் ஆள் கூட்டுவா, ஆள் கூட்டுவா, நடக்கிறத பாத்துக்கிடும்.
ஐயா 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 ஐயா, அவரால தான் ஐயா, அவரால தான் நம்ம ஊருக்கு சாமி குத்தம் வந்துட்டியா?
போயிட்டாயா? ஐயா
அவரால தான்.
அவரை வெளியே அனுப்புங்க முதல்ல.
ஐயா அவரை வெளியே அனுப்புங்க, விடாதீங்கய்யா.
ஆமா ஆமா ஐயா, வெளியில அனுப்புங்க. தம்பி
பையன் போயிட்டான்டா, என் வாரிசு போயிட்டான். இவரால தானடா, இவரால தானா?
அப்பா அப்பா அப்பா,
எப்படிடா?
Thank you God. Thank you Lord.
ஐயா ஐயா,
எந்திரி எந்திரிங்க எந்திரிங்க
கடவுளே, ஐயா கடவுளே,
எந்திரிங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.
வானத்தையும் பூமியும் படைத்த அந்த ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், உங்க மேல அன்பு செலுத்துகிறார். அவரை நம்புங்கள், அவரை விசுவாசியுங்கள். உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், உங்க ஊர் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் சந்ததி சந்ததியாய் ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். வாங்க, ஆண்டவருக்கு நீங்க சாட்சிகளா இருங்க.
எதிர்ப்பு செய்து அவனுடைய மகன் மயங்கி விழுந்த போது அவர்கள் எல்லாரும் அவன் மரித்து விட்டதாக நினைத்தார்கள். கணம் ரேனியஸ் ஐயர் அவர்கள் தனது முதலுதவி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தி அவர்களை குணப்படுத்தினார். சம்பவத்தின் மூலமாக அநேகர் கிறிஸ்துவண்டை வழி நடத்தப்பட்டார்கள். இப்படியாக அநேக ஊழியங்களை நிறைவேற்றி 1834ஆம் ஆண்டு இந்த மாபெரும் மாம்பழச்சங்க பண்டிகையும் உருவாக்கி 371 திருச்சபைகளை உருவாக்கியவர் திருநெல்வேலி அப்போஸ்தலன் என்று அழைக்கப்பட்ட கனம் ரேனியஸ் அவர்கள் 1838இல் கர்த்தருக்குள் நித்திரடைந்தார்கள். ரேனியஸ் ஐயா அவர்கள் தடம் பார்த்து நடக்கும் சாதாரண மனிதனாக இல்லாமல் தடம் பதித்து நடக்கும் மாமனிதனாக விளங்கினார்.